சாலை பாதுகாப்பு வாரத்தையொட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் J C I Virudhachalam five tower, Virudhachalam காவல்துறை, போக்குவரத்து காவல்துறை இணைந்து நடத்திய தலை கவச பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஜேசிஐ கிளை இயக்கத்தின் தலைவர் பிரேம்தாஸ் தலைமையில் சிறப்பு விருந்தினராக விருத்தாசலம் கோட்டாட்சியர் சையத் மெஹமூத் பங்கேற்று இப்பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். தலைக்கவசம் அணிந்து உயிரிழப்பை தவிர்க்க வேண்டும், ஹெல்மெட் அணிவது பாதுகாப்பு, இதுவே எனது உயிர்காப்பு, செல்போன் பேசிக்கொண்டு மது அருந்திவிட்டு வாகனத்தை ஓட்டாதே, போதையில் பயணம், பாதையில் மரணம், சாலையில் வாகனங்களை போட்டி போட்டு முந்தி செல்லாதே, சீட் பெல்ட் அணியாமல் வாகனத்தை இயக்காதே, இருசக்கர வாகனத்தில் அதிக நபர்களை ஏற்றி செல்லாதே, படியில் பயணம், நொடியில் மரணம், ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு வாகனங்களுக்கு வழிவிட்டு செல்ல வேண்டும், வாகன ஓட்டிகள் சாலை விதிமுறைகளை பின்பற்றி செல்ல வேண்டும் உள்ளிட்ட சாலை பாதுகாப்பு விதிமுறைகளை எடுத்துரைத்தும் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து விளக்கிக் கூறி விருத்தாசலம் பெரியார் நகரில் இருந்து நகரத்தின் முக்கிய வீதிகளான பாலக்கரை சந்திப்பு, கடைவீதி, மேலக்கோட்டை வீதி, வடக்கு கோட்டை வீதி, சன்னதி வீதியாக பேருந்து நிலையம் சென்றடைந்து மீண்டும் கடலூர் சாலை வழியாக பெரியார் நகர் வந்தடைந்து பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இப்பேரணியில் காவல்துறை துணை ஆய்வாளர் காந்தி, போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் உள்ளிட்டோர் பங்கேற்று பேரணியை சிறப்பித்தனர்.
சால விபத்தில் அப்பாவை இழந்த அம்மாக்கள் எத்தனையோ, சால விபத்தில் பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள் எத்தனையோ, சால விபத்தில் சகோதரனை இழந்த சகோதரிகள் எத்தனையோ, சால விபத்தில் பெண்களை இழந்த சொந்தங்கள் எத்தனையோ.
மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.
உரிமை வாங்க எட்டி போட்டு பழகுவோம், உயிரை காக்க ஹெல்மெட் போட்டு ஓட்டுவோம், டூ வீலர் ஓட்டும் போது ஹெல்மெட் போடுவோம், காரை ஓட்டும் போது.